அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம ஈஸியாக சைட்டில் இருக்கோம். நேற்று ஷார்ட்டர் காங்கிட்டு போட்டோம். இன்றைக்கி வந்து பெட்டி மாட்டி காங்கிட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். முதல் ஸ்டேஜ் காங்கிட்டு இது பேர். மொத்தம் பத்தடி காங்கிட்டு, அதில் வந்து ஒரு ஏழு அடி, ஒரு நாலு பெட்டி, இப்போ ஒன்பது அடி அந்த மாதிரி போட்டுட்ருக்கோம். இந்த காங்கிட்டு போடும்போது என்ன விஷயம் கவனிக்கணும், இந்த வேலையை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வந்து பிளானு, ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கு இதெல்லாம் ப்ராப்பராக வேணும், ஒரு வாஸ்துப்படி ப்ராப்பரான வாஸ்துப்படி ட்ராயிங் வேணும் அப்படின்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள், பண்ணித்தரோம். சென்னை சுற்றுவட்டார பகுதியிலேருந்து வீடுகள் பண்ணணும், கன்சல்டிங் வேணும் அப்படின்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள், பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்த்துட்டு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. இப்போ நேற்று வந்து நம்ம ஷார்ட்டர் மாட்டினது வந்து இன்றைக்கி வந்து காலையிலேயே எல்லா பெட்டியுமே மாட்ட ஆரம்பிச்சாச்சு. இதில் வந்து ஏழு அடி பெட்டி எல்லாமே நம்மளுடைய சொந்த பெட்டி. இந்த உயரமான பெட்டி ஒன்பது அடி பெட்டி மட்டும் வாடகைக்கு எடுத்தோம். ஒரு நாலு பெட்டி மட்டும் வாடகைக்கு எடுத்தோம். மீதி எல்லாமே நம்ம பெட்டியை மாட்டி காங்கிட்டு போட்டுக்கிட்டு இருக்கு. மிக்சர் மிஷின் வச்சு தான் காங்கிட்டு போட்டுகிட்டு இருக்கிறோம். மிக்சிங் ரேஷியோ வந்து M twenty grade one is to one half is three ratio. நம்ம வந்து ஒன் டூ த்ரீங்கிற ரேஷியோ வந்து போட்டுட்ருக்கோம். எதனால் அப்படின்னா மணலில் இருக்கிற ஈரப்பதத்துக்காக நம்ம வந்து ஒன்றரை பங்குங்கிறத ரெண்டு பங்கு நம்ம எடுத்துக்கிறோம். காங்கிட்டு போடும்போது வாட்டர் சிமெண்ட் ரேஷியோ ரொம்ப முக்கியம். ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அதுக்கு மிகாமல் வந்து பார்த்துக்கணும். Zero point four five to ஃபைவாக இருக்கலாம். அதாவது இருபத்தி ரெண்டரை லிட்டர்லேருந்து இருபத்தஞ்சி லிட்டருக்குள்ளே வர மாதிரி தண்ணி பதம் பார்த்துக்கலாம். அட்மிக்சர் போட்டுட்ருக்கோம். அட்மிக்சர் பொறுத்த வரைக்கும் பவுடர் ஃபார்மில் ஒரு அட்மிக்சர், லிக்விட் ஃபார்மில் ஒரு அட்மிக்சரு, ரெண்டுமே வந்து ப்ராப்பராக மிக்ஸ் பண்ணிக்கணும். காங்கிட்டு போட்டு வைப்ரேட்டர் போட்டு பேக்கிங் பண்ணிட்டு பக்காவாக இது பண்ணிட்டு மேலே கவர் பிளாக் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தூக்கு பார்க்கணும். தூக்கு பார்த்து வச்சுட்டு தான் நம்ம விடணும். இது வந்து நாளைக்கு அப்படியே லூஸ் பண்ணி பெட்டி அப்படியே ஏற்றணும். இப்போ ஏழு அடி பெட்டி இது இன்னொரு மூணு அடிக்கு திரும்ப இதை ஏற்றணும். ஏற்றிட்டு பத்தடி வச்சு நம்ம காங்கிட்டு பண்ணணும். இந்த பெட்டி மட்டும் வந்து நாலு அடி உயரம் ரெண்டு பெட்டி போட்டிருக்கோம். இது ஒன்று, இது ஒன்று. இதில் வந்து இது வந்து நம்ம ஏற்ற வேண்டியது எங்கன்னா நம்மக்கிட்ட பெட்டியில் இது ஒன்றரை அடி பெட்டியும் பக்கத்தில் கிடைக்கல. சரி, இதை வந்து லிஃப்ட் பண்ணிக்கலாம். இது ஏழு அடி தான் நம்மளுக்கு வேணும். இந்த லிஃப்ட் ஏரியா மட்டும் செவன் ஃபீட் தான் வேணும். ஒரு எட்டு காலம் வந்து செவன் ஃபீட் வேணும். இது எதனால் நாலு அடி பண்ணியிருக்கோம் அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு லேண்டிங், படிக்கட்டுடைய ஃபஸ்ட் லேண்டிங் வருது. அதனால வந்து இந்த உயரம் போட்டிருக்கோம். இது ஒரு காலம் வந்து கண்டிப்பாக இந்த உயரம் தான் போடணும். இந்த ஒரு காலம் மட்டும் லிஃப்ட் மூணு அடி லிஃப்ட் பண்ணிக்கலாம். மீதி லிஃப்ட் மூணு அடி பண்ணுற மாதிரி இது ஒரு மூணு அடி பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஃபிக்ஸடு. இந்த மஞ்சள் கலர் பெட்டி அஞ்சும் ஃபிக்ஸட், அவ்வளோதான். இந்த மட்டத்துக்கு செவுரு போட வேண்டியதான். நாளைக்கு இந்த இடத்துல வந்து வால் கட்டி ரெடி பண்ண போகிறோம். ஒன்றரை சல்லி போகிறதுக்கான இது ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். தண்ணியெல்லாம் டீ வாட்டரிங் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. கொஞ்சம் மண்ணெலாம் போட்டு லெவல் பண்ணி லெவலாக இருக்குது பாருங்கள். நேற்று வீடியோ பண்ணிக்கும் பாருங்கள், லெவல் பண்ணியிருக்கு. இந்த வால் மட்டும் நம்ம வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா வந்து மழை பெஞ்சதுனால இந்த வேலைகள் கொஞ்சம் டிலே, காங்கிட்டு போடணும். ரெடி பண்ண போகிறோம்.
இன்னும் வரணுமா? எவ்வளோ வரணும்?
இன்னும் வரணுமா?
ஆ வரணும்.
ஏடி.
ஏ மணி வரல. ஆ வரட்டும், இன்னும் ஒரு ரெண்டு நூல்.
ஒரு ரெண்டு நூல் வர அளவுக்கு
ஆ இருக்கலாம்.
இல்லை போகுது, ரிட்டன் போகுது.
இன்னும் ஒரு நூல். ஆ போ போ போதும். ஆ ஓகே போயிடுச்சு.
ஆ ஆ போயிடுச்சு, ஏற்றுங்க.
ஆ இருக்கலாம் இருக்கலாம், விட்டுருங்க.
ஆ ஓகே, ஆ அவ்வளோதான்.
ஒரு அங்கலம். ஆ இரு ஒரு நிமிஷம் இரு. ரொம்ப அதிகமாக பிடிச்சி பாரு. இருக்கலாம், சரியாக இருக்கு. ஆ
இது ஓகே. இந்த பக்கம் பார்த்துங்க ஒரு தடவை.
ஏய் ஏய் ஏய். ஆ ஆ ஓகே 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 கையெடு.
இருக்கலாம் மாட்டுக்க, இருக்கலாம்.
இருக்கலாம்.
ஆ விட்டுருங்க, அவ்வளோதான். தூக்கு பார்க்கும்போது இந்த மாதிரி தான் நம்ம பார்க்கணும். அது கரெக்டாக குண்டு உரசன மாதிரி நிற்கிதானே உறுதிப்படுத்திக்கணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நாளைக்கு லிஃப்டிங் வேறு பண்ண போகிறோம். இந்த காலத்தை பேஸ் பண்ணி தான் லிஃப்டிங் பண்ண போகிறோங்கிறதால தூக்கு கரெக்டாக இருக்கணும். காங்கிரீட் காலம் காங்கிரீட் நீட்டாக போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு ஒரு பெட்டி தான் இருக்குது, காங்கிரீட் முடிய போகுது. நாளைக்கு வந்து பெட்டியை லூஸ் பண்ணிவிட்டு திரும்ப வந்து மேலே ஏற்றி அடுத்த செட்டு காங்கிரீட் போடணும். இந்த செட்டு போடும்போது நம்ம கவனிக்க வேண்டியது ஷார்ட்ரு கண்டிப்பாக போட்டிருக்கணும். ஷார்ட்ரு போட்டிருந்தால் தான் நம்ம வந்து காலம் காங்கிரீட் போட முடியும். அப்போ வந்து ஷார்ட்ரு வந்து ப்ராப்பராக வந்து நம்ம நேற்று பண்ண மெத்தட் படி ஷார்ட்ரு போட்டுக்கிறோம். ஷார்ட்ரு போட்டு இன்றைக்கி பெட்டியை மாட்டி மிக்சிங் ப்ராப்பரான மிக்சிங்கில் வந்து காங்கிரீட் போடுறோம். போட்டு பேக்கிங் பேக்கிங் பண்ணணும். பக்காவாக வைப்ரேட்டர் போட்டு பேக்கிங் பண்ணுறோம். அதுக்கப்புறம் கவர் பிளாக் மெயின்டைன் பண்ணணும். கவர் பிளாக் வைக்கிறோம். தூக்குண்டு பக்காவாக பார்க்கணும். இதான் விஷயங்கள். காங்கிரீட் போடும்போது பக்கத்தில் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கணும். இந்த விஷயங்கள் நம்ம சரி பண்ணாலே காலம் காங்கிரீட் போடும்போது நல்லா திருப்தியான ஒரு வேலையாக நம்மளுக்கு அமையும். வேலை சூப்பராக இருந்திருக்கு. இன்னைய வரைக்கும் நல்லாயிருக்கு. இப்போ பாருங்கள் தரை எப்படி இருக்குன்னு நல்லா லெவல் பண்ணியாச்சு. நாளைக்கு ஒரு நாள் ட்ரை ஆயிடுச்சுன்னா நாளான்னைக்கு எம்சன் ஜல்லி போட்டு அடுத்த நாள் வந்து ஒன்றை ஜல்லி போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா வச்சுருக்கோம். மழை மட்டும் இல்லாமல் ஒரு ஒத்துழைப்பு இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் மழை இருந்தாலுமே நம்ம வேலைக்கு வந்து எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்குது. நடுவில் ஒரு வாரம் இப்போ எக்ஸ்ட்ரா லீவ் வச்சு க்யூரிங் தான் நல்லா க்யூரிங் ஆச்சு. அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு வந்து இந்த சைட்டு கண்டினியூவாக பார்ப்பீங்க, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். உள்ள இந்த பிளாக் கலரில் தெரியுது பாருங்கள். இப்போ அன்றைக்கி பார்த்தப்ப தெரியல, தண்ணி இருந்ததுனால ஃபுல்லாக வந்து ஃபிட்டு பிக்ஸ் அடிச்சிருக்க பாருங்கள். பேஸ்மெண்ட் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ஃபிட்டு பிக்ஸு பெயிண்ட் பண்ணியிருக்கோம். எதனால் அப்படின்னா டேம்னஸ் வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுறோம். இன்றைக்கி வேலை ஓரளவுக்கு ரொம்ப சூப்பராக முடிஞ்சுது, பார்த்துருப்பீங்க. என்னுடைய கடைசி கிளம்பு போட்டுட்ருக்குறோம். இந்த மாதிரி வந்து ஒரு வேலையை வந்து நம்ம நுணுக்கமாக சின்ன சின்ன விஷயம் பார்த்து பார்த்து செய்யும் போது அதில் ஒரு திருப்தியும் கிடைக்கும், அது குவாலிட்டியாகவும் இருக்கும். நாளைக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இந்த பில்டிங்கை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்துலேயே இருந்து இந்த விஷயங்களை நம்ம பார்த்துக்கிறோம். இந்த மாதிரி உங்களுக்கும் ஒரு தெளிவான பில்டிங் பண்ணி தரணும் அப்படின்னா நம்ம கூப்பிடுங்க. தெளிவான ஒரு பில்டிங்கை சூப்பராக தரமாக செஞ்சு கொடுத்துடலாம். இந்த மாதிரி வந்து பிளான் ஸ்ட்ரக்சர் ட்ராயிங் வேணால் நம்மளை கூப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துங்க. ஏதாவது கமெண்ட் இருந்தாலும் நம்மளை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட பகிர்ந்துப்போம், விஷயங்களை வந்து கலந்து பேசுவோம். அடுத்து நல்ல ஒரு வீடியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.